ஹோல் படம் வந்து ஒரு ரிதம்லேயே தான் இருக்கும் அந்த ஹோல் படம். ஸோ அந்த ரிதமில் கட் பண்ணி எல்லாரையும் பயங்கர எக்ஸைட் பண்ண Vijay sir, thank you sir, thank you so much. Then Supreme Sundar master, அங்கே காலையில் வந்து விடாமுயற்சி போவோம், நைட்டு நம்மளுக்கு குட் பேட் அக்லி போவோம். மாஸ்டர் பயங்கர ஒரு பாடியில் அந்த ஒரு பெயின் இருக்கும், பட் அதெல்லாம் தாண்டி ஃபுல்லஸ்ட்டு கொடுத்துருக்கீங்க master, thank you so much. Audience அவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க சாரோட ஆக்ஷன்லாம். So thank you master, thank you so much.
Mythri movie makers தயாரிப்பில் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் குட் பேட் அக்லி. இந்த படத்துல அஜித்குமார், த்ரிஷா, அர்ஜுன் தாஸ், பிரசன்னா, பிரியா பிரகாஷ் வாரியர் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. அண்ட் இந்த படத்திற்கு GV Prakash இசையமைத்திருக்காரு. குட் பேட் அக்லி படத்தினுடைய thanks giving meet press meet சமீபத்துல நடந்திருக்கு.
டேரக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டு இந்த இடத்துல இப்போ நிற்கிறான். நான் அஜித் சார் ஃபேன் ஆகாமல் இருந்திருந்தா நான் என்ன ஆகிருப்பேன்னு தெரில, லைஃப்பில் ஏதோ ஒரு வேலையில் செஞ்சுருப்பேன். பட் ஒரு அஜித் சார் ஃபேனாக இருந்தால் என்ன நடக்கும்ன்றது இப்போ இந்த மொமெண்ட் எனக்கு ப்ரூவ் ஆகிருக்கு. ஸோ என்றைக்குமே நான் I'm very grateful for Ajith sir. என்னை மீட் பண்ணும்போது நான் சரியான ஃபிலிமோகிராஃபி இல்லாத ஒரு டேரக்டர், நான் ஒரு பெரிய ஹிட் இல்லாத டேரக்டர். ஒரு ஃபஸ்ட் படம் ஹிட் ஆச்சு, அவ்வளோதான். பட் அஜித் சார் பொறுத்த வரைக்கும் ஹிட்டு ஃப்ளாப் என்றைக்குமே யாருக்கிட்டையும் பார்த்ததே கிடையாது. ஒரு ஹியூமனை தான் பார்த்துருக்காரு. என்கிட்டருந்து அதை எப்படி அதை பார்த்தாருன்னு இப்போ வரைக்குமே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நான் சார்கிட்ட கூட நான் ஸ்பாட்டில் கேட்டிருந்தேன், சார் எதை வச்சு சார் என்ன நீங்கள் அப்போ போனி கபூர் சார்கிட்ட சொன்னீங்க, mark my word sir, this boy will do big, இவன் பெரிய டேரக்டராக வருவான் சார், நீங்கள் எதை வச்சு சொன்னீங்க சார்னு சொல்லும் போது சார் ஜஸ்ட் ஒரு சின்ன ஸ்மைலோடு போயிட்டார். அதுதான் அஜித் சார்னு நினைக்கிறேன். இந்த தருணத்தில் வந்து நான் சுரேஷ் சந்திரா சாருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும். சுரேஷ் சார் என்னை வந்து அஜித் சார் எந்த அளவுக்கு பிலீவ் பண்ணாரோ சுரேஷ் சார் ரொம்ப பிலீவ் பண்ணார். Sir thank you sir, thank you so much. இந்த வீடியோலாம் பார்க்கும்போது பயங்கர எமோஷ்னல் ஆகிட்டேன். ஏன்னா அந்த க்ரௌடுக்குள்ளே இருந்தவன் தான் நான். ஸோ இங்கே உங்கள் முன்னாடி நின்று அழகு பார்க்க வச்சுருந்த அஜித் சாருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அஜித் சார் வந்து எப்போயுமே அவர் வந்து ஒரு ஸ்டாராக வந்து எப்பயுமே நினச்சதே இல்லை, எப்பயுமே ஒரு ஆக்டராக நினச்சிருக்காரு. இந்த படம் இந்த அளவுக்கு வந்து பெரிய ஒரு வைப்ரேஷனும் ஒரு எனர்ஜியும் கொண்டு வந்திருக்குன்னா அது அஜித் சாரோட complete energy towards Good Bad Ugly தான். ஃப்ரம் டே ஒன்லேருந்து டைட்டில் சஜஸ்ட் பண்ணதுலேருந்து சஜஸ்ட் பண்ண அந்த டைட்டில் வந்து அஜித் சார் சொன்னது தான் குட் பேட் அக்லி. அதுலேருந்து ஷூட்டிங் எண்டு முடிஞ்சு ஓவர் நைட்டில் டப்பிங் பண்ணிவிட்டு சார் ரேஸ் கிளம்புற வரைக்கும் அவரோட ஃபுல்லஸ்ட்டு வந்து படத்துக்கு கொடுத்துருந்தாரு. So I really thank you sir. நீங்கள் இப்போ ரேஸில் இருப்பீங்க, you'll be very busy. Thank you sir, I love you so much. நான் இதை எவ்வளோ தடவை உங்களுக்கு நான் வந்து என் ஒய்ஃப் ஐஸ்வர்யாவுக்கு விட நான் உங்கள்கிட்ட தான் ரொம்ப I love you நிறைய சொல்லியிருக்கேன். ஸோ அது உண்மை sir. I love you so much. You come first after my family, after my mother, my father, you come next. Sorry Aishu. So இந்த ஒரு வருஷம் ப்ளஸ் டைம் வந்து என் வாழ்க்கையில் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு டைமாக நான் பார்க்குறேன். என்னை ஒரு கம்ப்ளீட்டான ஒரு காமான ஒரு மனுஷனாக வந்து இந்த ஒரு ஒன்றரை வருஷம் நான் ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவ், நான் ரொம்ப எக்ஸென்ட்ரிக். என்னை வந்து ரொம்ப காமாக என்னை ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணது அஜித் சார் தான். ஸோ அவருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ப்ரொடியூசர்ஸ், இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர்ஸோட நான் ஒர்க் பண்ணதே இல்லைங்க. நான் இப்போ தான் I'm just starting my career. இப்போ தான் ஒரு ஃபோர்த் ஃபிஃப்த் ஃபிலிம் நான் வரேன். I have not seen any producers like you too, sir. So I really thank you, sir. Thank you so much for supporting me since day one. You kept me, my team so comfortable. So thank you, sir. Thank you so much. My DOP Abhinandan, என்னோட விஷன் வந்து ரொம்ப எப்பவுமே லவுடாக எப்பவுமே வந்து ஒரு லார்ஜர் தன் லைஃப்பில் அந்த ஒரு கலர்ஸ் இருக்கணும்னு ஆசைப்படுவேன். நானும் அபிநந்தனும் பெருசாக டிஸ்கஸ் பண்ணிக்க மாட்டோம். ஸ்பாட்டில் கேட்பாங்க சில பேர், என்ன கேமராமேனோட பேசிக்க மாட்டேறீங்கன்னு. நாங்கள் அது முன்னாடி நைட்லேயே உட்காந்து கம்ப்ளீட்டாக ஸ்கெடியூல் பண்ணி என்னென்ன எப்பப்போ எப்படி எடுக்க போகிறோன்றது கம்ப்ளீட்டாக பிளான் பண்ணுவோம். பிளான் பண்ணுறது ரொம்ப ஈஸி, எக்ஸிக்யூட் பண்ணுறது Abhi, thank you, thank you Abhi, thank you so much for your support. ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர் நீங்கள். உங்களுக்கான ஒரு இடம் எப்படி எனக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் அஜித் சார் அமைச்சு கொடுத்தாரோ, உங்களுக்கு ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்துருக்காரு. Thank you, thank you so much. My editor Vijay sir, அவர்கிட்ட நான் வந்து ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணி சில விஷயங்கள் வந்து விட்டுருவேன். அதுக்கான மேஜிக் வந்து அவர் நடத்தி கொடுப்பாரு. ஸோ அதுதான் வந்து இந்த ஹோல் படம் வந்து ஒரு ரிதம்லேயே தான் இருக்கும் அந்த ஹோல் படம். ஸோ அந்த ரிதமில் கட் பண்ணி எல்லாரையும் பயங்கர எக்ஸைட் பண்ண Vijay sir, thank you sir, thank you so much. Then Supreme Sundar master, அங்கே காலையில் வந்து விடாமுயற்சி போவோம், நைட்டு நம்மளுக்கு குட் பேட் அக்லி போவோம். மாஸ்டர் பயங்கர ஒரு பாடியில் அந்த ஒரு பெயின் இருக்கும், பட் அதெல்லாம் தாண்டி ஃபுல்லஸ்ட்டு கொடுத்துருக்கீங்க master. Thank you so much. Audience அவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க சாரோட ஆக்ஷன்லாம். So thank you master, thank you so much. Kalyan master, உங்களோட ஃபஸ்ட் படம் நான் வந்து ஒர்க் பண்ணுறது, பட் ஃபஸ்ட் படம் மாதிரியே தெரில மாஸ்டர். நம்ம ஏதோ ரெண்டு மூணு படம் ஒர்க் பண்ண மாதிரி தான் நீங்கள். You very very sweet. எனக்கு என்ன வேணுமோ மாஸ்டர்கிட்ட கொஞ்சம் சொல்லுவேன், சார் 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 இப்படி பார்க்கணுன்னு ஆசை சார், இப்படி பண்ணணும்னு ஆசை சார்னு. பட் சாருக்கும் கல்யாண் மாஸ்டருக்கும் ஒரு பெரிய ஒரு ரேப்போ இருக்குது. அதுதான் அந்த ஓப்பனிங் சாங் எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணுறீங்க. So thank you Kalyan master. Then Avinash sir, your energy super. Karthikeya, thank you, thank you for trusting us and coming with us. Raghu sir, sorry for not giving any scene paper to you. Maybe <laughs> next film will give proper scene papers to you while coming to set. So Anu ma'am, உங்களை எவ்வளோ thank பண்ணாலும் பத்தாது ma'am. Thank you so much. You supported me so very well. நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு டவுட் இல்லை மேம், பட் கொஞ்சம் பயமாக இருந்தது. ஏன்னா நீங்கள் ரொம்ப சாருக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு காஸ்டியூம் டிசைனர் நீங்கள். என்னோட விஷனையும் சாரையும் ரொம்ப பேலன்ஸ் பண்ணி பண்ணி கொடுத்தீங்க ma'am. Thank you ma'am, thank you so much. GV sir, first படம் ஜிவி சார்னால தான் நான் வந்து டைரக்டர் ஆனேன். ஸோ அதுலேருந்து ஒரு ட்ராவல் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ட்ராவல். ஜிபியூக்கு வந்து அவரோட ஃபுல்லஸ்ட்டை தாண்டி ஒரு சேலஞ்சாக எடுத்து பண்ணார். ஈச் அண்ட் எவ்ரி சீன் வந்து அவரோட பெஸ்ட்டை தாண்டி வந்து கொடுக்கணும்னு சொல்லி பெஸ்ட்டை கொடுத்துருக்கீங்க sir. Thank you sir, thank you so much. Priya, thank you for trusting us and coming and everybody celebrating you. I am so happy for you. And Arjun Das brother, நிறைய படம் வந்து ஒரு வில்லனாக பண்ணணுன்னு கேட்கும்போது அவர் பண்ணல. பட் இந்த படத்தில் அவர் பண்ணதுக்கான காரணம் ஃபஸ்ட்டு விஷயம் சாருக்காக, சார் மேலே வச்சுருக்க லவ் அண்ட் ரெஸ்பெக்ட்காக நீங்கள் பண்ணீங்க. Thank you. Hope we delivered <laughs> the best for you. Thank you. Then Azhar master, I'm so very happy. என்ன மாதிரி அவரும் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்த ஒரு பையன். ஸோ சாருக்கு வந்து அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி சார் உங்களுக்கு கொடுத்தது நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் ஒரு 2-3 பேரை டக்குன்னு ஸ்டேஜுக்கு கூப்பிட்டு இது முடிச்சிடுறேன் என் ஸ்பீச்சை. I like to call my direction team on stage. இமீடியட்டாக கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. எங்கள் அப்பா ரவி சார், ஹரிஷ், பாலா, ராஜா, ரிஷப் அண்ட் என்னோட அடிஷ்னல் ரைட்டர்ஸ் ஹரி, அர்ஜுன், விஜய் சாரோட அசிஸ்டன்ஸ் வந்து எனக்கு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. ஹரி ப்ளீஸ் மேடைக்கு வாங்க. தனா, அர்ஜுன் இருக்கீங்களா? கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரம் மேடைக்கு வந்தீங்கன்னா எல்லோரும் ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம். தென் அம்மானி ப்ளீஸ் மேலே வாங்க. அம்மானி. இப்போது நாஷ் ப்ளீஸ் மேலே வாங்க. ஸோ இந்த சக்ஸஸ்க்கும் எனக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. இந்த சக்ஸஸ்க்கான முழு கிரெடிட் வந்து அஜித் சாருக்கும் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான். I am just a small part of it. So இந்த டீம் இல்லைன்னா நான் இல்லை. ஸோ இவங்க தான் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. சுரேஷ் சாருக்கு ஒரு எனக்காக சார், எனக்காக இல்லை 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 Suresh sir, apart from PRO, இல்லை இல்லை ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் மேலே வாங்க. ஸோ என்றைக்குமே சார் நான் பிஆர்ஓ பார்த்ததில்ல, எங்கள் அப்பா ஸ்தானத்தில் தான் வச்சு பார்த்துருக்கேன். வெரி வெரி சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஸோ இவங்க எல்லாருமே கொடுத்த சப்போர்ட், இவங்க எல்லாருமே கொடுத்த அந்த புஷ்ஷில் தான் நான் வந்து ஒர்க் பண்ணியிருந்தேன். இந்த படம் இவ்வளோ பெரிய ஹிட், இவ்வளோ பெரிய சக்ஸஸ்னு சொல்லும் போது இவங்க எல்லாருக்குமே போய் சேரும். So I really thank each and everybody who supported me. படம் ரிலீஸ்க்கு அப்புறம் அஜித் சார்கிட்ட பேசினேன். அஜித் சார் சொன்னார், ஓகே படம் blockbuster hit, everything is fine, don't take your success to your head, don't take failure to your heart, just keep ஒர்க்கிங்னு சொன்னார். அதை ஃபாலோ பண்ணி தான் அடுத்து நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். Thank you, thank you so much sir. Thank you, thank you, thank you.